MUSIC DIRECTOR BHARANI sir இன்னைக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று படங்களுக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம அவரை சந்திச்சு நேர்காணல் எடுக்க போகிறோம். சில பழைய பாடல்களையும் நினைவூட்ட போகிறோம். வாங்க உள்ள போகலாம்.
நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். டன் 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 டா சிக்கு டன் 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 டா தக்கிட்ட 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 டன் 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 டா சிக்கு டன் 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 டா. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா, என் காதலா, என் காதலா.
பல்வேறு பாடல்கள் வந்து நீங்கள் ஹிட்டு கொடுத்திருந்தாலும் கூட இந்த பா இந்த படத்தை பாட்டு அப்படிங்கிறது இன்னுமே வந்து எல்லாரையும் ரசிக்கிறது.
இல்ல இப்ப கூட ஒருத்தர் சொல்றாரு, நீங்க வந்து இந்த ஒரு படம் பாறை வண்டி பூமி படம் வந்து நூறு படத்துக்கு சமங்க, அப்படி ஒரு ஆல்பம் அப்படிங்கிறாரு.
நீங்கள் முழு பாட்டு பாடாலும் நாங்கள் கேட்டுக்கிட்டே உட்காந்துருப்போம். ம்
இந்த ஹம்மிங் எப்படின்னாக்கா, இதுல ஒரு ஹம்மிங் வருது பாருங்களேன். இதை வெறுமனே எடுத்தா அப்படிதான் க கம்போசிங். ஆனா பாடக்குள்ள ஒரு மூடு வைக்கிறேன், அதுக்குள்ள ஒரு ரகசியம் பாடுற மாதிரி.
ம் ஆ ம் இதெல்லாம் முக்கியமாக நேர விருப்பங்கள் எல்லாம். இப்போ சார்லி சாப்ளின் படத்துல
அதில் வந்து அந்த சும்மா சும்மா போட்டேன், அது ஒரு
ம் சும்மா போட்டது
அந்த சாங் எப்படி போட்டேன்னா வந்து எனக்கு யாரும் போட்டியெல்லாம் கிடையாது, நான் தான்.
இல்ல இந்த இதை வந்து டேரக்டர்கிட்ட கொடுத்துருப்பீங்கல்ல, அப்போ அந்த பாறை ஒன்றை போதுமையுடைய டேரக்டர் கொடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க?
கூடிய விரைவில் ஆடியோ சந்திப்புல சந்திப்போம், ஆடியோ லாஞ்சில் மீட் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா மீட் பண்ணலாம் Sir.
Okay sir.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா ஏவிஎம் ஸ்டுடியோவில் இருக்கிறோம். இந்த ஏவிஎம் ஸ்டுடியோவில் நம்ம இப்போ இங்கே எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா MUSIC DIRECTOR BHARANI sir இன்னைக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று படங்களுக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. நீண்ட காலமாக பல்வேறு படங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஹிட்டு கொடுத்த ஒரு நபர். இந்த இடையில ஒரு பெரிய பிரேக் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நம்ம அவரை சந்திச்சு நேர்காணல் எடுக்க போகிறோம். சில பழைய பாடல்களையும் நினைவூட்ட போகிறோம். வாங்க உள்ள போகலாம். சார் வணக்கம் சார். இப்போ பல்வேறு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு முக்கியமான படத்துக்கு வந்து பாடல்கள் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
நம்ம அதுக்கு முன்னாடி இதை ரிவீல் பண்ண முடியாது பாடலை.
ஆமாம் ஆமாம்,
நம்ம ஏற்கனவே போட்டோம்ல அந்த பாடல்லேருந்து ஆரம்பிச்சிடலாமா?
அதான் சார், அதான்.
கண்டிப்பாக சார். நீங்கள் முதல் படத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம் சார். பெரிய என்ன படத்து நிலவே நிலவே பாட்டுலேருந்து.
நிலவே நிலவே சரிகம பதறி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு, உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன். உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு. நிலவே நிலவே சரிகம பத நீ பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. இதே காம்பவுண்ட்ல தான் நடந்தது song recording, மறக்க முடியாத சாங்.
Super super sir, super super sir.
துள்ளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் நனைத்து விட்டாய்.
இளைஞர்களின் தேசிய கீதத்தை பாடுங்க சார். நீ பார்த்துட்டு போனாலும். கண்டிப்பா.
நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். உன் கொலுசு இசைய திருடி ஒரு சிம்போனி பண்ண போறேன். உன் உருவ படத்தை வரைஞ்சி அதை கிண்ண சாக்க போறேன். நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். டன் டன் டண்டா சிக்கு டன் டன் டண்டா டன் டன் டண்டா சிக்கு டன் டன் டண்டா தகிட்ட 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 டன் டன் டண்டா சிக்கு டன் டன் டண்டா டன் டன் டண்டா சிக்கு டன் டன் டண்டா அப்படின்னு.
Super super sir. இப்போ அந்த பார்வை ஒன்றை பா போதுமே படத்துல எல்லா பாட்டுமே ஹிட் ஆயிருந்துச்சு. நம்ம ஏற்கனவே பேசினு இருந்தோம்.
ஆமாம்.
அதுல வந்து அடுத்த இன்னொரு பாடல் ஏதாவது ஒரு பாடல், இதெல்லாம் முக்கியமா நேர விருப்பங்கள் எல்லாம்.
இல்லை, நிறைய சாங் பார்வை போமே எப்போ பாடினாலும் எப்போ பாடினாலும் ஹிட்டு.
கண்டிப்பா.
லா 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 ஆ லா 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 ஆ லா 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 லா. ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலாம் காதலாம். ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதல் காதலாம். கொஞ்சம் இனிக்கும் கொஞ்சம் கரிக்கும் மொத்த சுவைக்குள் மூழ்கவா, இச்சை இருந்தும் கச்சை அணிந்தேன் சர்ச்சைகள் செய்திடவா. ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. இந்த ஹம்மிங் எப்படின்னாக்கா, இதுல ஒரு ஹம்மிங் வருது பாருங்களேன்.
ம்.
இதை வெறுமனே எடுத்தா அப்படிதான் க கம்போசிங்க.
ம். ஆமா.
ஆனால் பாடக்குள்ள ஒரு மூடு வைக்கிறேன், அதுக்குள்ள ஒரு ரகசியம் பாடுற மாதிரி அதான் அந்த சாங்கை ஏதோ ஒன்று பண்ணும், அந்த உணர்வுக்குள்ளே போயிட்டோம்னா அதுதான் அந்த சாங்கோட அவ்வளோ பெரிய பியூட்டி, அந்த சாங்கோட ஹிட்டுக்கு.
ம். ம், ம். ம். கண்டிப்பா. கண்டிப்பா. திருடிய இதயத்தை திருப்பி குடுத்து தயவு செஞ்சு எங்களுக்கு குடுத்துருங்க.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா, என் காதலா, என் காதலா.
பல்வேறு பாடல்கள் வந்து நீங்க ஹிட் குடுத்திருந்தாலும் கூட, இந்த பா இந்த படத்துடைய பாட்டு அப்படிங்கிறது இன்னுமே வந்து எல்லாரையும் ரசிக்கிற நீங்க முழு பாட்டு பாடுனாலும் நாங்க கேட்டுக்கிட்டே உட்கார்ந்திருப்போம்.
இல்ல இப்ப கூட ஒருத்தர் சொல்றாரு, நீங்க வந்து இந்த ஒரு படம் பாறை வந்து படம் வந்து நூறு படத்துக்கு சமங்க, அப்படி ஒரு ஆல்பம் அப்படிங்கிறாரு.
ம். ம். கண்டிப்பா.
அதை எதை எப்படி அதை சொல்றாருன்னு தெரியல, அவரு ஆத்மார்த்தமா சொல்றாரு. அது அவ்வளோ பெரிய ஹிட்டுங்க, இப்போ வரைக்கும் அதை நான் அதை தான் கேட்குறேன், எல்லா சாங்குமே இருக்குங்க என்னோட இதுல அப்படிங்கிறாரு.
ம். ம். கண்டிப்பா சார். இப்ப இந்த இந்த பாடல்கள் எல்லாமே வந்து நீங்க இசையமைச்சதுக்கு அப்புறம் இந்த வி- பாடல்கள் எல்லாத்தையும் டைரக்டர்ஸ்ட்ட காமிச்சிருப்பீங்கல்ல?
அவரோட
அப்ப என்ன சொன்னாங்க?
இல்லை இப்போ எனக்கு நான் தானே எதிரி, நான் தானே அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துருக்கேன், என்ன நான் தானே ஜெயிக்கணும் ரிட்டனு.
ம். அ.
இப்போ பாறை கொண்டு அடிச்சு தூக்குறதாக முடிஞ்சு போச்சு.
ஆமா. அத விட நீங்க அது ஒரு அதிகமான பாடல் இத குடுத்தீங்க.
அதை விட அதிகம் எனக்கு யாரும் போட்டியெல்லாம் கிடையாது, நான் தான்.
ம். இல்ல இந்த இத வந்து டைரக்டர்ட்ட குடுத்திருப்பீங்கல்ல? அப்ப அந்த பாறை ஒன்றை போதுமே உடைய டைரக்டர்ட்ட குடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க?
முரளிகிருஷ்ணா சார் அந்த படத்து டேரக்டர், அவரு நமக்கு நல்ல ஃப்ரெண்டு தான்.
ம். ம்.
அதாவது எதிர்பார்த்து இந்த அந்த மாதிரிலாம் எடுங்க அப்படின்னு சொன்னது, அதை அந்த மாதிரி எடுத்தாங்க அந்த படங்கள்லாம்.
ம். ம்.
அந்த படம் சாங்கெல்லாம் அந்த மாதிரி எடுத்தாங்க. இன்னும் கூட இன்னும் துளி துளியாக இன்னும் நல்லா எடுத்துருக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட நான் கோவப்பட்டேன் அந்த நேரம்.
ம்.
ஆனால் இருந்தாலும் அவ்வளோ பெரிய ரீச் ஆகிட்டது மக்களுக்கு. அப்படி ஒரு சாங்கு அந்த நேரம் கிடைச்சது. இப்பயும் கிடைக்கும் கூடிய விரைவில். நீங்கள் சொல்லுவீங்க சார் ரிட்டர்ன் கொடுத்துட்டீங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்க.
கண்டிப்பா.
அதுக்கான நேரம் வெகு தொலைவில் இல்லை, கூடிய சீக்கிரமே வருது.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். இப்போ சார்லி சாப்ளின் படத்துலருந்து.
அதில் வந்து அந்த சும்மா சும்மா போட்டேன், அது ஒரு ம்
ம். சும்மா போட்டதா சார் அது?
அந்த சாங் எப்படி போட்டேன்னா வந்து நாங்கள் ஊட்டியில் கம்போசிங் முடிச்சிட்டோம். பிரபுதேவா அங்கே இருந்தார், ஏதோ ஒரு படம் ஷூட்டிங் இருந்தார், அங்கே அழைச்சி போயிட்டாங்க.
ம், ம், ம்.
அங்கே போய் கம்போசிங்லாம் முடிச்சுட்டு அந்த முதலாம் சந்திப்புலாம் அங்கே தான் கம்போஸ் பண்ணேன்.
ம்.
அதை முடிச்சுட்டு இங்கே வந்து இருக்கக்குள்ள சும்மா சும்மா ஏதோ அவர் டேரக்டர் சொன்னார், சக்தி சிதம்பரம், பசங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவீங்களா சார், பண்ணுங்க சார் அப்படின்னாரு.
ம். ம்.
அப்போ நான் ரொம்ப நாளாக இதை ஐடியா பண்ணி வச்சிருந்தேன் சும்மாங்கிறது.
ம்.
அவர்கிட்ட சும்மா தட்டிட்டு இங்கே ஒயிட் ஹவுஸில் தான் பாடி காட்டினேன்.
ம்.
சும்மா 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 பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா அவளு நான் சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 பையன் ஒருத்தன் சும்மா சும்மா பார்த்து சிரிச்சான் சும்மா சும்மா அவனு நான் சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 பார்த்து சும்மா சும்மா பேசி ஆசை காட்டி ஆசை காட்டி ஆளை கொன்னுட்டான் பைய ஒருத்தன் சும்மா சும்மா பார்த்து சிரிச்சான் சும்மா சும்மா அவனு நானு சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 சும்மா.
அந்த படத்துல இன்னொரு பாட்டு சார். உங்களை அவ்வளோ சீக்கிரம் விட போறதா இல்லை.
அது நல்லா நிறைய சாங் கிட்ட இல்லை. அதில் முதலாம் சந்திப்பு ஒரு பயங்கரமாக ரீச் ஆன சாங் அது.
இந்த ஐயோ ம்
சரணாட்டங்கிற ராகத்தில் பண்ணது ரொம்ப நல்லா இருக்கும் சார். இப்போ அந்த சாங் அவ கண்ணை பார்த்த படவா?
ஆ
அவ கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, அவ கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, திந்தின்னா திகு திகு திந்தின்னா திந்தின்னா திகு திகு திந்தின்னா, அவ உதட்ட கடிச்சா ஐயோ அம்மா, அவ சினுங்கி சிரிச்சா ஐயோ அம்மா, திந்தின்னா திகு திகு திந்தின்னா, அவ நடக்கும் நடையோ ஐயோ அம்மா, அவ சிரிக்கும் சிரிப்போ ஐயோ அம்மா, திந்திந்தானா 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 தருகிட தருகிட கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, அவ கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, திந்தின்னா திகு திகு திந்தின்னா அப்படின்னு.
Super super.
அது நல்லா இருக்க. ஒரு ஒரு சாங்கு கரெக்டாக சொல்லி கேட்குறீங்களே இந்த சாங்கான.
ஏன்னா இந்த பாடல்கள்லாம் இந்த பாடல்கள்லாம் வந்து நீங்க தான் இசையமைச்சிங்களான்னு இவ்வளவு காலமா தெரியாமே பாடிக்கிட்டு இருந்தோம் சார் நாங்க.
பட் என்னன்னா அந்த அந்த இன்டர்வியூல எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
ஏன்னா
எங்கள் ஊருக்காரங்களா வந்து இந்த பாட்டெல்லாம் கேட்டு அந்த மண்ணோட மண்ணு சேர்ந்து இந்த இன்டர்வியூ எடுத்துட்டீங்க.
கண்டிப்பா சார். அது அதனால தான் ரொம்ப ஜெல் ஆயிட்டோம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி சார்.
ஓகே,
எனக்காக எங்களுக்காக எங்களுடைய சேனலுக்காக இவ்வளோ நேரம் ஒதுக்கி இருக்கிறீங்க.
இந்த ஃபீடிங் டைமில், இந்த சாங் ஃபீடிங் டைமில்
ஆமா, இந்த ஃபீடிங் டைம்ல இன்னும் அடுத்து பிஸியா இருக்கிறீங்க. அடுத்த பாடல்கள் எல்லாம் ரெடி பண்ண வேண்டியது இருக்கு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
இன்னும் அதிகமான நிறைய நிறைய பாடல்கள் நீங்க பண்ணணும்.
பண்ணுவோம் பண்ணுவோம்.
அது இன்னும் அந்த நீங்க ஏற்கனவே சொன்னது மாதிரி பார்வை ஒன்றை போதுமே படத்தை கொடுத்த அந்த பாடல்கள் கிட்டு விட அதிகமா பல மடங்கள் பல பாடல்கள் கிட்டு கொடுக்கணும். அப்படி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
கண்டிப்பாக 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 சார்.
நன்றி.
ஓகே சார், கூடிய விரைவில் ஆடியோ சந்திப்பில் சந்திப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆடியோ லாஞ்சில் மீட் பண்ணுவோம். Okay sir, okay okay okay.
கண்டிப்பா மீட் பண்ணலாம் sir. நன்றி நன்றி.
ஏதந்தானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில் அந்த சாங்கு,
இன்னைக்கு வரைக்கும் அந்த வாய்ஸ் அப்படிங்கிறது அப்படியே
அந்த மாதிரி அந்த சாங் அவர் அது அவரு எப்படி பாட்டு போயிட்டாருன்னு ஒரு மாதிரி டைப் பண்ணி பாடிட்டு போயிட்டாரு. ஆனால் அவர் எவ்வளோ பெரிய சிங்கரு, அவரு கூட வாழ்ந்து அவரை பாட வச்சதை நான் மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஒரு திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து அப்படின்னு அதை கம்போஸ் பண்ணி எழுதிடுவாங்க அந்த பல்லவி வரைக்கும்.
ம்
அப்புறம் துளி துளியா நீ பார்த்துட்டு போனாலும் நான் தான் எழுதியிருக்கேன், திருடி அதை திருப்பி கொடுத்து விடு காதலா, இப்படி எல்லா சாங்குமே டாப் கிட்டு அந்த படம் பார்வை போதுமே.
ம் ம் ஆ.
நான் ரெகுலராக எனக்கு இந்த லேடிஸுங்கெல்லாம் வந்து போனோடனே சொல்கிறதே வந்து அந்த திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா.